ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான காரசாரமான கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்புல இந்த ஒரு பொருளை சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட் தூக்கி தரும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணுங்க. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. கருவாட்டு குழம்புனாலே எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருந்த ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே தட்டி வச்சுருந்த ஒரு இருபது பல் பூண்டு சேர்த்துங்க. பூண்டு தான் ரொம்பவுமே டேஸ்ட்டு தரும். வெங்காயம் அந்த பூண்டு வதங்குறப்ப அவ்வளோ மணமாக சூப்பராக இருக்கும். இந்த பூண்டு வெங்காயம் எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட நம்ம கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். இது ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் ஃப்ரெஷ்ஷாக இருந்து சேர்த்துக்குங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், வாசனையும் நல்லா வரும். இப்போ இதை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நான் மூணு பெரிய சைஸ் பழுத்த தக்காளி பழமாக எடுத்திருக்கேன். தக்காளி பழம் சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு இது கூட சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா குழைய வதக்கி விடுங்க. தக்காளி எந்த அளவுக்கு குழைய வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். குழம்பு கொஞ்சம் திக்னஸ்ஸாகவும் இருக்கும். அதுக்காகத்தான் தக்காளி நல்லா குழைய வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா குழைய வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி இருக்கு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கருவாட்டு குழம்போட உருளைக்கிழங்கு சேர்த்து குழம்பு வைக்கிறப்போ ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு கடிப்படுறப்போ கருவாட்டு குழம்பும் கருவாடு உருளைக்கிழங்கு சாதமெல்லாம் வச்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், இது வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள், அதனால் இது காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்றதுனால நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் போட்டிருக்கேன். இதுவே ரொம்ப காரமாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா வதக்கி விடு நல்லா வ கலந்து விட்டுட்டு உருளைக்கிழங்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வேகட்டும். ஐம்பது சதவீதம் வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அது தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு வச்சுருந்தோம் ஒரு பதினஞ்சு நிமிஷம். அது கரைச்சி வச்சுக்கலாம். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வே உருளைக்கிழங்கு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம புளி ஊற்றிக்கலாம். புளி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. புளியோட பச்சை வாசனை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சா புளியோட பச்சை வாசனை சீக்கிரம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த கருவாடு, நீங்கள் எந்த கருவாடு வேணால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சு. நான் கருவாடு சேர்த்துட்டேன், அந்த வீடியோ எங்கே மிஸ் ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கருவாடு சேர்த்து ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye.